நண்பர்கள் அனைவருக்கும் காலை மதிய மாலை இரவு வணக்கங்கள். தல அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் விசுவாசம் திரைப்படம் பற்றி பிரத்யேகமாக சில தகவல்கள் நம்ம கையில் கிடச்சிருக்குது. அதை நாம இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்குது. அதாவது விசுவாசம் படப்பிடிப்பு சத்தம் இல்லாமல் ரகசியமாக தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்படும்னு சொன்ன த சொன்ன சொன்னபடியே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சில தகவல்களும், இன்னும் சில தகவல்கள் பார்த்தீங்கன்னா மறுநாள் அதாவது இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறதும் நிறைய நிறைய வந்து பரவிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நாம விசாரித்த வரைக்கும் முற்றிலும் இது வந்து ஒரு தவறான ஒரு அப்டேட் அப்படின்ற தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்குது. அதாவது நம்ம தல அஜித்குமார் அவர்கள் வந்து சொன்ன மாதிரி படப்பிடிப்பு வந்து ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காகவே படக்குழு இருக்காங்க. அதுவும் தயாரிப்பு நிறுவனம் அதை வந்து முழு மனதோடு ஏற்றுக்கொண்டதாக தகவல்கள் வந்து வெளியாகிருக்குது. ஸோ அதனால் வந்து படப்பிடிப்பு நிச்சயமாக இப்போதைக்கு நடைபெறவில்லை அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்குது அப்டேட்டு. ஓகே, அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய அதாவது இப்போ வந்து ஸ்ட்ரைக் போகுது இல்லையா, அதனால் மற்ற பணிகள் வந்து கவனிக்கலாம். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் எந்த விதமான பணிகளையும் கவனிக்கக்கூடாது. ஸோ அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இசையமைப்பு பணிகள் எல்லாத்தையும் வந்து முடிச்சிடலாம். இசையமைப்பு பணிகள்னால் படத்துக்கு இல்லை, பாடல்களை இறுதி செய்யும் பணிகள். ஓகேவா, அந்த மாதிரி டியூன்களை வந்து இறுதி செய்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருக்கு. எத்தனை டியூன்கள் அப்படின்னு விசாரித்த வரைக்கும் மொத்தம் விசுவாசம் படத்தில் விசுவாசம் ஆல்பமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது எண்ணிக்கை. பட் ஆனால் அந்த ஐந்தில் ஒன்று தீம் மியூசிக்கா இல்லைன்னா ஐந்து பாடல்கள் ப்ளஸ் ஒரு தீம் மியூசிக்கா அப்படிங்கிற தகவல் மட்டும் நமக்கு கிடைக்கல. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்க தகவல் படி பார்த்தோம்னா நிச்சயமாக ஒரு நான்கு பாடல்கள் வந்து இறுதி செய்து விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் தான் கிடைச்சிருக்கு. அதில் இரண்டு பாடல்கள் வந்து பதிவு செய்யப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டதுன்னு நம்ம ஏற்கனவே ஒரு தகவல் கொடுத்துருந்தோம். இதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான தகவலும் உங்களுக்கு கூடுதலான தகவல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய தகவலாகவும் இருக்கலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சே வெளியிடங்களில் வச்சு அவுட்டோரில் வச்சு படப்பிடிப்பு நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃப்ளா சிவா அவர்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தார் இல்லையா. இப்போ வந்து எல்லாமே வந்து செட் போட்டே முடிச்சிடலாம் அப்படிங்கிற தகவல் ஒரு முடிவில் வந்து இருக்கிறதாக ஒரு தகவல் வந்து காத்து வாக்கில் நமக்கு வந்திருக்குது. பட் இது எந்த அளவுக்கு வந்து உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் படப்பிடிப்பு நடைபெறுவதற்கான காலதாமதத்தையும் நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நிச்சயமாக உண்மையான ஒரு தகவலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியிடங்களில் வச்சு படப்பிடிப்பு நடத்தும் போது, அதுவும் தல அஜித்குமார் அவர்கள் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வச்சு நடத்தும் போது மிகப்பெரிய ஒரு இடையூறுகள் வரும், மிகப்பெரிய ஒரு தாமதம் வந்து ஏற்படும். அதனால் வந்து அது தாமதத்தை குறைப்பதற்காக முடிந்தவரை வந்து அனைத்தையுமே வந்து செட்குள்ளேயே செட் போட்டே எடுக்கிறதுக்கான முயற்சிகளில் வந்து இறங்கலாம் அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸிங்லையும் இந்த தகவலை வந்து நம்ம வந்து நம்பகத்தன்மையுள்ள தகவலாக வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஓகே, இது போன்று நிறைய விசுவாசம் படம் பற்றிய தகவல்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம அப்டேட் பண்ணுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனடியாக அப்டேட் ஆகும்னு தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலோ அல்லது இந்த தகவல்கள் உங்கள் மனசை தொட்டிருந்தாலோ நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் நமக்கு கொடுக்குற ஊக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த தகவல்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, டாடா, பாபாய், டேக் கேர். நான் உங்கள் அன்பு தோழன் A R M Muthu.